நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
டிஎஸ்ஓ நேரில் ஆய்வு. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் எஸ்ஐஆர் கணக்கெடுப்பு படிவங்களை செயலியில் பதிவேற்றும் பணியை துரிதப்படுத்த மாவட்ட வழங்கல் அலுவலர் நேரில் ஆய்வு செய்தார். ஆற்காடு சட்டமன்ற தொகுதியில் எஸ்ஐஆர் கணக்கெடுப்பு படிவங்கள் வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டு பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் பெறப்பட்டு அந்த படிவங்கள் செயலியில் பதிவேற்றும் பணி நடந்து வருகிறது. இந்நிலையில் ராணிப்பேட்டை ஆட்சியர் ஜே.யு. சந்திரகலா உத்தரவின் பேரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் மிகவும் சுணக்கமாக உள்ள பகுதிகளில் அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். அதன்படி ஆற்காடு நகராட்சி 110, 111, 113, 133 ஆகிய பாகங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நடந்து வருவதை மாவட்ட வழங்கல் அலுவலரும் ஆற்காடு சட்டமன்ற தொகுதி வாக்குப்பதிவு அலுவலருமான ஏகாம்பரம் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது வாக்காளர்களை நேரடியாக சந்தித்து பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை பெற்று செயலியில் பதிவிடுமாறு அறிவுறுத்தினர். ஆய்வின் போது சமூக பாதுகாப்பு திட்ட தாசில்தார் நடராஜன், தனி வருவாய் ஆய்வாளர் கார்த்திகேயன், நகராட்சி அலுவலர்கள், வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மற்றும் பலர் உடனிருந்தனர்.